பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முசிறி அரசு கல்லூரியில் வரலாற்றுத் துறையில் மாணவர்கள் மன்றம் துவக்க விழா. திருச்சி மாவட்டம் முசிறி அறிஞர் அண்ணா அரசு கலைக் கல்லூரியில் வரலாற்றுத் துறையில் மாணவர்கள் மன்றம் துவக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரி முதல்வர் துணை கணேசன் தலைமை வகித்தார். கல்லூரியின் வரலாறு துறை தலைவர் பேராசிரியர் இரா பரமசிவம் முன்னிலை வகித்து வரவேற்றார். விழாவில் பிஷப் ஹீபர் கல்லூரி முன்னாள் வரலாற்றுத் துறை தலைவர் ஏ ராஜேந்திரன் பங்கேற்று வரலாற்று வரைவில் தற்போதைய போக்கு குறித்து பேசுகையில், வட இந்தியாவில் வரலாறு படிக்கும் மாணவர்களுக்கு கடுமையான போட்டி இருக்கிறது. இருப்பினும் இந்த போட்டித் தேர்வுகளில் வரலாற்றுத்துறை மாணவர்கள் அதிகம் வெற்றியடைகின்றனர். இதுபோல வரலாற்றுத்துறை மாணவர்களாகிய நீங்கள் நன்றாக படித்து வெற்றியடைய வேண்டும் எனவும், ஆங்கிலேயர்கள் எழுதிய வரலாறு தவறு என தெரிவிக்கப்பட்ட நிலையில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் பிரிட்டிஷ்காரர்கள் எழுதியது சரி என்றனர். மார்க்சிய வரலாற்று ஆய்வாளர்கள் பொருளாதாரத்தின் அடிப்படையில் வரலாறு எழுதப்பட வேண்டும் என்றதாகவும், சபால்டர்ன் ஸ்டடி நிறுவன ஆய்வாளர்கள் அடித்தட்டு மக்களுக்காக வரலாறு எழுதப்படவில்லை என தெரிவித்ததாகவும், வரலாற்றில் தற்போதைய போக்கு குறித்து மாணவர்களிடம் எடுத்துரைத்து பல்வேறு வரலாறு நிகழ்வுகள் குறித்து பேசினார். நிகழ்ச்சிகளை பேராசிரியை கல்பனா தேவி, சுதா ஆகியோர் தொகுத்து வழங்கினர். விழாவில் வரலாற்றுத்துறை ஆசிரியர்கள் சுகந்தி, ராஜன், ஆனந்த், பச்சமலை சந்திரகாசன் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். நிறைவாக பேராசிரியர் பழனிசாமி நன்றி தெரிவித்தார். இக்கல்லூரி தொடங்கியதில் இருந்து மாணவர்கள் மன்றம் தற்போது நிகழாண்டு வரலாற்றுத் துறையில் பயிலும் மாணவர்கள் தொடங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவில் மாணவ மாணவியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்ட விழாவை சிறப்பித்தனர்.
யூரோப்ல உள்ள ரைட்டர்ஸ் திரும்ப உள்ள வராங்க. அவங்களுக்கு என்ன பேர் கொடுக்குறாங்கன்னா கேம்பிரிட்ஜ் ஹிஸ்டாரியன்ஸ். அவங்களுக்கு என்ன பேரு? Cambridge historian. என்ன செய்யறாங்க? இந்தியாவில் இப்பொழுது படைக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வரலாறு அனைத்தும் சரியானதல்ல, முறையானதல்ல. யார் யார் எழுதுன நேஷனலிஸ்ட் எழுதுனாங்கல்ல, அதெல்லாம் சரி கிடையாது, தப்பு. ஏற்கனவே பிரிட்டிஷ்காரங்க காலத்துல கொண்டு வரப்பட்ட அல்லது எழுதப்பட்ட அந்த ஆட்சி அல்லது அந்த வரலாறு சிறந்தது, உயர்ந்ததுன்னு சொல்லி திரும்ப ஒரு குரூப் வந்து உள்ள வருது. அதுக்கு பேர் கேம்பிரிட்ஜ் ஹிஸ்டாரியன். நெக்ஸ்ட்.
கடைசி ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போது எந்த பகுதிக்கு வரலாற்று ஆசிரியர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த பகுதி. இந்த பகுதிக்கு என்ன பேரு? சபால்டர்ன் ஸ்டடிஸ். கேள்விப்பட்டிருப்பீங்க கண்டிப்பா. நொறுக்கப்பட்டவர்களுடைய வரலாறு, பிற்படுத்தப்பட்டவருடைய வரலாறு, ஓரம் கட்டப்பட்டவருடைய வரலாறு, இதுதான் இப்பொழுது மிகப்பெரிய முக்கியத்துவத்தை இந்திய வரலாற்றில் பெற்றிருக்கிறது. சபால்டர்ன் ஸ்டடிஸ் அதுக்கு பேர். இதற்கு வந்து தந்தை யார் அப்படின்னா ஆண்டனியோ கிராம்ஸ்கி. யார் இந்த ஆண்டனியோ கிராம்ஸ்கி? இத்தாலி நாட்டை சார்ந்தவர். இவர் ஜெயிலில் இருக்கும்போது இவர் வந்து அந்த ஜெயிலில் நடந்த அந்த குறிப்புகளை பற்றி எழுதுகிறார். குறிப்பா ஜெயில் கைதிகள் எப்படி நடத்தப்படுகிறார்கள், அவருடைய உரிமை எப்படி மறுக்கப்படுகிறது, அவர்கள் எப்படி வந்து ஓரங்கட்டப்படுகிறார்கள் என்பதை அவர் எழுதுகிறார். இது உலக அளவில் ஃபேமஸ் ஆகும். அது வரைக்கும் வரலாறு எதை மையப்படுத்தி இருந்தது? அரசியலை மையப்படுத்தி இருந்தது, பொருளாதாரத்தை மையப்படுத்தி இருந்தது, சமூகத்தை மையப்படுத்தி இருந்தது. ஆனால் சமூகத்தினுடைய கீழ்த்தட்டு மக்களை பற்றிய அக்கறையோ சிந்தனையோ அல்ல அவர்களை பற்றிய படைப்புகளோ இல்லை. அவர்களை பற்றி எண்ணமே கிடையாது வரலாற்று வல்லுநர்களுக்கு, ஆசிரியர்கள். முதன் முதலாக அவர்களுக்கு என்று ஒரு தனித்துவத்தை கொடுத்தது யாருன்னா இத்தாலியன் ரைட்டரோட பேரு ஆண்டனியோ கிராம்ஸ்கி. அவரோட புத்தகத்தோட பேர் என்ன? பிரிசன் நோட்புக், சிறையில் எழுதிய புத்தகம், பிரிசன் நோட்புக். அவரோட பேரு என்னன்னு சொல்லுங்க, ஆண்டனியோ கிராம்ஸ்கி. எந்த நாட்டை சார்ந்தவர்? தெரியல. சோ இது இத்தாலியில நடக்குது. அது அப்படியே இந்திய வரலாற்றில் என்ன செய்ய ஆரம்பிக்கிறது? பிரதிபலிக்க ஆரம்பிக்கிறது. இந்திய வரலாற்றில் இதற்கு முனைப்பை மேற்கொண்டவர் அல்லது முயற்சி எடுத்தவர் யாருன்னா ரன்ஜித் குஹா. ரணஜித் குஹா சபால்டர்ன் ஸ்டடீஸ்ல இந்தியாவை பொறுத்தவரை ரணஜித் குஹாவுடைய இல்லாமல் அந்த வரலாறு அந்த முக்கியமான பங்காற்றக்கூடியவர் இவருடைய படைப்பு. அதற்கு பிறகு நிறைய பேர் வந்து இதை பத்தி எழுத ஆரம்பிச்சாங்க. இவங்களோட பேருங்க இதுல இருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஏற்கனவே இருந்த அத்தனை குழுக்களையும் என்ன செய்யறாங்க? எதிர்க்கிறாங்க. அது கேம்பிரிட்ஜ் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ இதெல்லாம் யார் பண்ணா? ஸ்காலர்ஸ். எந்த ஸ்காலர்ஸ்? அந்த ஸ்காலர்ஸ்ல அவங்க யாரு? இந்தியாவில் அப்பொழுது இருந்த மத பிரச்சனையை கையில் எடுத்தாங்க. இந்தியாவில் உள்ள மத பிரச்சனை கையில் எடுத்தாங்க. ஸோ மதத்தை கையில் எடுக்கும்போது ஆரம்பத்தில் இந்த இவாஞ்சலிக்கல் இந்துக்களுக்கு இந்துக்கள் மீது மிகப்பெரிய வெறுப்பை கொண்டிருந்தாங்க. ஏன்னா இவங்களுடைய மதத்திற்கும் இந்து மதத்திற்கும் ஏகப்பட்ட வித்தியாசம். ஒரு இந்திய வரலாற்றை படைத்த பெருமை யாருக்கானா இந்த பி ஏ ஸ்மித். அடுத்தது பாத்தீங்கன்னா Rajendra Mumta. Next next R C Dutt, Dadabhai Naoroji, அடுத்தது அம்பேத்கர். இவர்கள் அனைவரும் யார் அப்படின்னா இந்தியன் இந்தியன். ஸோ இவருடைய பங்கு இந்தியாவுடைய பெருமையை காப்பதும், இந்தியாவுடைய புகழை வந்து மீட்டெடுப்பதும், இந்திய கலாச்சாரத்தை தூக்கி பிடிப்பதும் ஒரு முக்கியமான பங்காக இருக்கிறது. அதில் இங்க R C Majumdar. Next one academic historians யாருன்னா இவங்களும் இந்தியன்ஸ் தான். அப்போ நேஷனலிஸ்ட் ஹிஸ்டோரியன்ஸுக்கும் அகடமிக் ஹிஸ்டோரியன்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த ரைட்டர்ஸ் உங்களை போல என்னை போல வரலாற்றை வகுப்புல படிச்சுட்டு, கல்லூரியில படிச்சுட்டு, யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு அதுக்கப்புறம் வரலாற்றை எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன பேர் கொடுக்குறாங்க? என்ன பேர் அவங்களுக்கு? அகடமிக் ஹிஸ்டாரியன். வரலாறு படித்து அதற்கு பிறகு. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா வரலாறை வந்து முறையாக படிக்காமல் கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் எழுதி வச்சு போயிட்டாங்க. ஆனா இவங்க வரலாறை முழுமையாக படித்து அதற்கு பிறகு இவங்களை யாருன்னா அதே இந்தியன். அதுல குறிப்பா யாரை சொல்லலாம் அப்படின்னா அதுல பி ஆர் நந்தா. பட் இவங்களோட படைப்புல குறிப்பா ஒரு அஞ்சாறு குரூப்பை மறந்துட்டாங்க, அதை டச் பண்ணவே இல்லை. யாருன்னு பார்த்தா tribals, women, downtrodden and marginal. இவங்களை டச் பண்ணல, மற்றவங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்த குரூப் மார்க்சிஸ்ட் ஹிஸ்டாரியன். இந்த மார்க்சிஸ்ட் ஹிஸ்டாரியன் யாருன்னா கார்ல் மார்க்ஸுடைய கொள்கையை என்ன, கார்ல் மார்க்ஸுடைய கொள்கை என்ன, அதோட மையப்புள்ளி என்ன? கார்ல் மார்க்ஸ் என்ன சொல்றாரு? கார்ல் மார்க்ஸ் என்ன சொல்றாரு? நாட்டினுடைய சொத்து அனைவருக்கும் சமமாக பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும்.
நாட்டினுடைய சொத்து அனைவருக்கும் சமமாக பகிர்ந்து கொடுக்க வேண்டும். ஸோ அதை வந்து மையப்படுத்தி இந்த ரைட்டர்ஸ் யாரு, மார்க்சிஸ்ட் ரைட்டர்ஸ் வராங்க. ஸோ அவங்களுடைய படைப்புகளும் ஹிஸ்டரியில வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. இதுல முக்கியமான ரைட்டர்ஸ் யாருன்னா M N Roy, A R Desai, Bal Dutt போன்றவர்கள் வந்து மார்க்சிஸ்ட் ரைட்டர்ஸ்ல வருவாங்க. ஸோ இது எல்லாமே சுதந்திர இந்தியாவிற்கு முன்பு நடந்த விஷயங்கள் அல்லது படைப்புகள் இது வரைக்கும் நம்ம பார்க்கறது. என்லைட்டடாக மாறும்போது, ஞானம் உள்ள மனிதனாக மாறும்போது மக்களுக்கு நன்மை பயன் கொடுக்கிறது. ஞானமற்றவனாக இருக்கும்போது மக்களுக்கு மிகப்பெரிய தீங்கை கொடுக்கும். அப்ப இந்தியாவுக்கு என்ன வேணும்னு சொல்றாரு ஜேம்ஸ்? என்ன சொல்றாரு ஜேம்ஸ்? என்ன சொல்றாரு? இந்த டைப் வேணும்ன்றாரு. என்லைட்டன். இந்தியாவில் முதல் முதலாக வெளிவந்த புத்தகம் மாடர்ன் பீரியட்ல மாடர்ன் பீரியட்ல முதல் முதலாக வெளிவந்த புத்தகம் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தோட பெயர் History of British India. History of British India. இந்த புத்தகத்தோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, அதற்கு பிறகு வந்த வரலாற்று.